இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டியோட பிறந்த நாளுக்கு சமைக்க வாரன் என்று சொன்னவர் குமாருக்கு போன் எடுத்து தன்னால் வர முடியாதுன்னு சொல்கிறார். மேலும் எங்களோட சமையல் மாஸ்டரோட அம்மா இறந்துட்டாங்க, அதுதான் வர முடியாதுன்னு சொல்கிறார். அதை கேட்ட குமார் வேற மாஸ்டரை வைத்து சமைக்க முடியாதான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு அவர் அது ரொம்ப கஷ்டம், நான் வேற ஆட்கள்கிட்ட வந்து கேட்கிறேன்னு சொல்கிறார். மறுபக்கம் தாத்தாவோட போட்டோவை ராஜி சொல்ல ஆர்டிஸ்ட் வரைகிறார். கடைசியில் அந்த ஆர்டிஸ்ட் வரைந்த படம் தாத்தா மாதிரி இருக்கிறத பார்த்து ராஜி சந்தோஷப்படுகிறார். மறுநாள் காலையில் பாட்டி பாண்டியன் குடும்பம் பிறந்த நாளுக்கு வருவாங்களா என்று யோசிச்சு கொண்டிருக்கிறார். மேலும் சக்திவேல் கிட்ட கோயிலில் வச்சு எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருந்தாலே போதும்னு சொல்கிறார் பாட்டி. அதனை அடுத்து பாட்டி சக்திவேல் கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது என்று சத்தியம் வாங்குகிறார். பிறகு வந்து கோமதி பழனியை பார்த்து என்ற வேண்டுதல் எல்லாம் ஒரே ஒன்று தான், அம்மா மனசு குளிர்ந்தால் காணும்னு சொல்கிறார். மேலும் பாண்டியன் கிட்ட நீங்கள் வாங்கி கொடுத்த புடவை ஒன்று இருக்குது, அதை அம்மாவுக்கு கொடுக்கவான்னு சொல்லி கேட்கிறார் கோமதி. அதற்கு பாண்டியனும் சம்மதிக்கிறார். அதனை அடுத்து கதிர் ராஜிக்கு மல்லிகை பூவை வச்சு விடுறேன் என்று சொன்னதை கேட்ட உடனே ராஜி வந்து சந்தோஷப்படுகிறார். பிறகு எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்கு கிளம்புறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.